வணக்கம். திடீரென முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் போட்ட ஆர்டர், சட்டென நிர்வாகிகளை சந்தித்து அமைச்சர் உதயநிதி செய்த செயல் பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக இளைஞரணி செயலாளராக அமைச்சர் உதயநிதி Stalin அவர்கள் பதவியேற்ற பின்னர் கட்சியின் அமைப்பு ரீதியாக இளைஞரணி ஒன்பது மண்டலங்களாக பிரிக்கப்பட்டது. தொடர்ந்து திமுக இளைஞரணிக்கு மாவட்ட, மாநகர, மாநில அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். அதன்படி புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு ஓராண்டாகிறது. புதிய நிர்வாகிகளின் பணிகளை அமைச்சர் உதயநிதி Stalin அவர்கள் ஆய்வு செய்து வந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலுக்காக அமைச்சர் உதயநிதி Stalin அவர்கள் தமிழகம் முழுவதும் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இதற்கிடையே தற்போது லோக்சபா தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளதால் தேர்தல் முடிவுகளுக்காக அனைவரும் காத்திருக்கின்றனர். இந்த தேர்தல் முடிவுகள் வந்த கையோடு அரசு ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் பல்வேறு மாற்றங்களை செய்ய முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். குறிப்பாக அமைச்சர் உதயநிதி Stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்று பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து இது போன்ற நடவடிக்கைகளை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். அதாவது பல்வேறு இளம் நிர்வாகிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கும் வகையில் இளம் நிர்வாகிகளை அமைச்சர்களாக்க முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதுவும் அமைச்சர் உதயநிதி Stalin அவர்கள் கை காட்டும் நபர்களுக்கு இம்முறை வாய்ப்பு வழங்க முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் முடிவெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் திடீரென அமைச்சர் உதயநிதி அவர்கள் இளைஞர் நிர்வாகிகளை தனித்தனியாக வரவழைத்து அவர்களோடு ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். அதாவது கடந்த வாரம்தான் லண்டன் சென்றுவிட்டு அமைச்சர் உதயநிதி அவர்கள் சென்னை திரும்பினார். சென்னை திரும்பிய அமைச்சர் உதயநிதியை அழைத்து முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் சில உத்தரவுகளை பிறப்பித்துள்ளதாக தெரிகிறது. இந்த நிலையில்தான் அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஒவ்வொரு மண்டலத்தையும் சேர்ந்த முக்கியமான இளைஞரணி நிர்வாகிகளை நேரில் அழைத்து அவர்களோடு தொடர்ந்து ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். இது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அந்த வகையில் நேற்று முன்தினம் மாலை சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அன்பகத்தில் மூன்றாவது மண்டலத்தில் அடங்கிய திருவண்ணாமலை தெற்கு, வடக்கு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞரின் நிர்வாகிகளோடு அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஆய்வு நடத்தினார். தொடர்ந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் நேற்று மாலை சென்னை அன்பகத்தில் திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், வேலூர் மாநகரம், ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட மாநகர அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள் செயல்பாடுகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜய் அவர்களும் களம் காண இருப்பதால் இளைஞர்கள் ஓட்டு வெகுவாக அவர் பக்கம் திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அதற்கு முன்னதாக திமுக இளைஞரணியை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும், மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அமைச்சர் உதயநிதி அவர்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் இது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் உத்தரவிட்டிருப்பார் என்று கூறப்படுகிறது. மொத்தத்தில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த கையோடு திமுகவில் பல்வேறு மாற்றங்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கேற்றாற்போல் தொடர்ந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் இளைஞரணி நிர்வாகிகளை அழைத்து அவர்களோடு ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து கட்சியில் இளைஞர்களுக்கு பல்வேறு வாய்ப்புகளை கொடுக்க முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.